ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அணுவுக்கு வைக்கின்ற ஒவ்வொரு பொறியிலிருந்தும் அவள் தப்பித்து வருகிறாள் என்று காயத்ரிக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அந்த வேலையை அவங்க ஒழுங்காகவே செய்யவே இல்லை என்று அவள் நொந்து கொண்டாள். நம்மளாச்சும் ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தா நம்ம அங்க போகவே முடியாது. நம்ம அங்க தங்கினா எதுக்கு தங்கணும்னு கேள்வி வரும். அதனாலதான் இந்த மேம் கிட்ட சொன்னேன். இவங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டாங்க. சரி, எப்படி இருந்தாலும் ஆபீஸ்க்கு வந்துதானே ஆகணும். வருவா வருவா, அதெல்லாம் வராம எங்க போயிடுவாங்க? சார் எப்படியும் கண்டிப்பா கூட்டிட்டு வருவாரு. அணுவை வீட்டுல வைக்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். வந்ததுக்கு அப்புறமா அவ வேலையில ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அது பிரகாஷுக்கு கோவம் வர மாதிரி பண்ணி அவளையும் பிரகாஷ் கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரி நம்ம ஐடியா பண்ணலாம் என்று காயத்ரி ஒரு கெட்ட எண்ணத்தோடு தெரிந்து கொண்டிருந்தாள். பிறகு அவளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நம்மளுக்கு பிரகாஷ் கிடைக்கலன்னு தெரிஞ்சிருச்சு. அனுவா அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, திரும்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு நான் உங்க வாழ்க்கையில விளையாடணும் என்று அவளுக்கு ஒரு எண்ணம் வரவும், அது எப்படி என்ன வேணான்னு சொல்லிட்டு அவ கூட மட்டும் ஏன் அவரை சந்தோஷமா வாழ்ந்துருவாரா? அதுக்காக தானே அவரை பழி வாங்குறேன் என்று ஒரு கெட்ட எண்ணத்தையுமே வைத்து கொண்டிருந்தாள். இப்படியே அவளுடைய மனதுக்குள் அவர் ஒரு கெட்ட எண்ணத்தை நினைத்து கொண்டே அந்த ஆபீஸில் அவள் வேலை செய்து கொண்டிருந்தாள். பிறகு வேறு என்ன பண்ணலாம் என்று அவள் சிந்தனையில் இருந்தாள். ஒரு பக்கம் அலமேலு மேடம் இப்ப நம்ம மேல நிறைய மரியாதை வச்சிருக்காங்க. நாளைக்கு அவங்க பையனை நான் காதலிச்சு நான் திருமணம் செஞ்சுக்கிட்டா என்னையும் அவங்க மருமகளை ஏத்துப்பாங்களா? இப்ப பாக்குற காயத்ரி அவங்க அப்பவும் பாப்பாங்களா? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்று ஒரு எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்ன பண்றது என்று ஒரு பக்கம் அவள் யோசித்து கொண்டிருந்தாள். ஒருவேளை அவங்க பையனை நான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டா என்னைய பழைய மாதிரி அவங்க ஏத்துப்பாங்களா? சரி, எதுவா இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப எதுக்கு இத பத்தி யோசிக்கணும் என்று அவளுடைய வேலையில் அவள் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். இங்கே அனுபிரகாஷ் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று நினைத்து அலமேலு மிகவும் கவலையாக இருந்தாள். எப்படிதான் நான் கோட்டை விட்டேனே தெரியல. அந்த காயத்ரி கிட்ட வேற அசிங்கப்பட்டு விட்டேன். ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியாது தானே நினைத்திருப்பாள். அவகிட்ட நான் என்னென்னமோ பில்டப் கொடுத்து வைத்திருந்தேன். அது எல்லாமே இப்ப சுக்கு நூறா போயிருச்சு. யாருதான் இந்த அணுவை பாலை வாங்காம எங்களுக்கு சின்ன கிளாஸ்ல கொடுங்கன்னு சொல்லி அந்த பாலை வாங்கிட்டு போயிட்டு அவங்களுடைய சாந்தி முகூர்த்தத்தை அவங்க நல்லபடியா முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த பாலை குடிக்காம நான் மொக்க வாங்கினது எனக்கு மட்டும்தானே தெரியும். இன்னும் யார் யார்கிட்ட எல்லாம் அசிங்கப்பட போறேன்னு தெரியல. இந்த சைடு இந்த காயத்ரி கிட்ட, இந்த சைடு இந்த அணு கிட்ட.
என்னுடைய பொழப்பு எதை நோக்கி போகுதுன்னு தெரியாம போயிட்டு இருக்கு. எவ்வளோ நாளைக்கு இன்னும் நானும் பார்க்கறேன், இன்னும் என்னுடைய பசங்க வர வரைக்கும் தான் என்று அவள் தன்னைத்தானே புலம்பிக் கொண்டு இருந்தாள். அங்கு வந்த அலமேலு கணவர், என்ன அலமேலு, என்ன ஒரே குழப்பமா இருக்க என்று சொல்லி கேட்கவும், ஒன்னும் இல்லைங்க, சும்மாதான் என்று சொல்லிவிட்டு அவள் அமைதியாக இருந்தாள். இங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும் கார்த்திக்கும் அமர்ந்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நல்லபடியாக அணுவுக்கு கல்யாணம் பண்ணி அவளை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்மளுக்கு கவலை இல்லைங்க. நம்மளுடைய பையன் லவ் பண்ற பொண்ணு வீட்டில் போய் நம்ம சீக்கிரமா பேசி இவனுக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடணுங்க என்று சொல்லி கனகவள்ளி பேசவும், ஆமா கனகா, நானும் அதை தான் யோசிச்சேன். ஃபர்ஸ்ட் நம்ம போய் அவங்க வீட்டில் பேசுவோம், அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும் இல்லை, சட்டு புட்டுன்னு அவங்களால கல்யாணம் பண்ண முடியுமா? நம்ம ஃபர்ஸ்ட் போய் பேசுவோம், அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நம்ம சீக்கிரமா கார்த்திகைக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று சொல்லி மூவரும் பேசி கொண்டிருக்கவும், மாமா கூட அனு மேரேஜில் சொன்னாரு, எப்ப அம்மாவும் அப்பாவும் கூட்டிட்டு வீட்டுக்கு வரீங்கன்னு. நான் வரேன் மாமா, கொஞ்சம் அப்பாவும் அம்மாவும் இந்த கல்யாண வேலையில கொஞ்சம் பிஸியா இருக்காங்க, கொஞ்சம் அவங்க நார்மல் நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். நம்ம ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம்ப்பா என்று சொல்லி கார்த்திக் கேட்கவும், கண்டிப்பா கார்த்திக், நம்ம பிரியா வீட்டுக்கு போய் நல்லது கெட்டது எல்லாமே பேசிட்டு அப்படியே எப்ப என்ன ஏதுங்கிறத நம்ம குறிச்சிட்டு வந்துட்டோம்னா அந்த நேரத்தில் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு எங்களுக்கு சௌகரியமா இருக்கும் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிப்பா, அப்ப நீங்க இருக்கீங்களா, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லவும், இங்க பாருடா, நைட்டு நேரத்துல எங்கேயும் வெளியிலெல்லாம் சுத்தாத என்று சொல்லி அம்மா கண்டித்தார்கள். சரிம்மா, நான் எங்கேயும் போகல, இங்க பக்கத்துல தான் போறேன், நான் போயிட்டு வந்துறேன் என்று சொல்லிவிட்டு அவன் கிளம்பினான். அவன் கிளம்பிய பிறகு சுந்தரேசனும் கனகவள்ளியும் அணுவையும் கார்த்திகையும் நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்கள் அணுவுக்கு திருமணம் நடந்ததை நினைத்தும் மிகவும் மகிழ்ச்சியாக அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அணுவுக்கும் பிரகாசுக்கும் மத்திய வேளை அவர்கள் தடபுடலாக விருந்து வைக்கவும் அவை அனைத்துமே சாப்பிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு மாலை அணுவுக்கு அழகாக புடவை உடுத்தி அவளை அலங்காரம் செய்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். சித்தி, எதுக்கு எனக்கு இப்ப புடவையெல்லாம் உடுத்தி இவ்வளோ நகையை போட்டு உட்கார வச்சிருக்கீங்க என்று அவள் கேட்கவும், கல்யாண பொண்ணுனா 4-5 பேரு பார்ப்பதுக்கு வீட்டுக்கு வருவாங்க, அப்ப வெறும் கழுத்தோடவா நீ இருப்ப? இந்த வீட்டு மருமகன்னு நீ காமிக்க வேணாமா?
அதனால தான் உன்னை அலங்காரம் பண்ணி நாங்கள் உட்கார வச்சிருக்கோம். இந்த அலங்காரம் எல்லாமே இன்னும் ஒரு வாரத்துக்கு தான். அப்புறமா அதே பழைய நைட்டியும் அதே பழைய வேலையும் தான் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அதனால இப்பவே இதெல்லாம் போட்டு நம்ம ஆசையை பார்த்துக்கணும் என்று அவர்கள் சொல்லவும் அவள் சிரித்துக்கொண்டே சரி என்று சொன்னாள். இப்படியே அவர்கள் பேசி சிரித்துக்கொண்டு மகிழவும் இரவாகிவிட்டது. இரவு உணவை சாப்பிட்டு பிரகாஷ் அழைக்கவும் பிரகாஷ் அங்கு வந்தான். அணுவும் பிரகாஷும் அங்கு உள்ளவர்கள் அனைவருமே ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்த பிறகு பிரகாஷிடம் அவர்கள், தம்பி, நாளைக்கு நாங்கள் எல்லோருமே ஊருக்கு கிளம்புறோம். இதுக்கப்புறமா உங்க குடும்பம் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கை நீங்க தான் நடத்தணும். இதுக்கப்புறமா நல்லது கெட்டது எல்லாமே நீங்க தான் பார்த்துக்கணும். நாங்க அப்பப்போ உன்னை வந்து பார்த்துட்டு போறோம். உங்க சித்தி அலமேலு இங்க தானே இருக்காங்க, அவங்களும் வந்து அப்பப்போ பார்த்துப்பாங்க. நாங்களும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறோம் என்று அவர்கள் சொல்லவும் சரி என்று பிரகாஷ் சொன்னான். நீங்க காலையில பார்த்து பத்திரமா கிளம்புங்க, நான் உங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரேன் என்று பிரகாஷ் சொல்லவும் சரி என்று அனைவரும் அவரவர்கள் அறைக்கு உறங்குவதற்கு சென்றார்கள். இங்கு பிரகாஷும் அனுவும் அறைக்கு வந்த பிறகு அனு அவள் கட்டியிருந்த புடவை அனைத்தையும் நகையுமே கலட்டி ஒரு பாக்ஸில் வைத்துவிட்டு, என்ன அனு, இந்த நகையெல்லாம் போட்டுட்டு இருப்பதற்கு உனக்கு ஒரு மாதிரியா இருக்கா என்று பிரகாஷ் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், இந்த நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கோமே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அவங்க சொன்ன மாதிரி இந்த நைட்டிக்கு மாறின பிறகுதான் எனக்கு என்னமோ ஒரு பெண்மையாகவே மாறின மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கிறது என்று அனு சொன்னாள். சூப்பர் அனு, நல்லா தான் பேசுற என்று சொல்லி சரி என்று இருவரும் அவர்களுடைய இரவு உடைக்கு மாறினார்கள். ஆனால் நேற்று நைட்டு என்னமோ மாறி போயிடுச்சு, இன்னைக்கு நைட்டு என்று சொல்லவுமே சி போங்க பிரகாஷ் என்று அவள் சொல்லி பிரகாஷின் அருகில் வந்து அவள் கொண்டு வந்த பாலை அவனிடம் கொடுத்தாள். இன்னைக்கு பாலா என்று அவன் கேட்கவும், இது நார்மல் பால் தான், நீங்க எப்பொழுதுமே குடிச்சிட்டு படுக்கிற பால் தான், அதனால நீங்க தாராளமா குடிக்கலாம் என்று சொல்லி அந்த பாலை அவனிடம் கொடுக்கவும் அந்த பாலை வாங்கி அவன் குடித்துவிட்டு அணுவிடம் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தான். என்ன அனு, உனக்கு எங்க வீடு பிடிச்சிருக்கா என்று அவன் கேட்கவும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, உங்க அத்தை உங்க சித்தி எல்லோருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இந்த அலமேலு அத்தையை மட்டும்தான் ஏன் என் மேலே இவ்வளோ வெறுப்பை காமிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல என்று சொல்லி அனு பிரகாஷிடம் சொல்லி பேசிக்கொண்டிருந்தாள். அனு, இங்க பாரு, உனக்கு நான், எனக்கு நீ, இந்த வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் முக்கியம். அடுத்தவங்கள பத்தி நீ கவலைப்படாத. அவங்களாம் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. எங்க அலமேலு சித்தியும் சேர்த்து தான் சொல்றேன். அவங்க ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்டா நீ போல்டா பேசு, ஏன் பயந்து பயந்து இருக்க என்று சொல்லி அணுவுக்கு அதிகமான தைரியத்தை அவன் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தான். சரி பிரகாஷ், இதுக்கப்புறமா நான் எந்த ஒரு விஷயத்திலையுமே பயப்படவே இல்லை. பதில் சொல்லவோ இனிமேல் தயங்கவே மாட்டேன். நீங்க இவ்வளோ தூரம் எனக்கு சொல்லி கொடுத்ததற்கு பிறகு நான் போய் பயப்படுவேனா?
இனிமேல் தைரியமான பொண்ணா இருப்பேன் என்று அனு சொல்லவும், நான் எப்பொழுதுமே தைரியமான பொண்ணு தான், ஆனா அலமேலாத்தைய பார்க்கும்போது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது, அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை என்று அனு பிரகாஷிடம் சொல்லவும், இப்படியே அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கவும் பிரகாஷிற்கு ஒரு கட்டத்தில் அணுவிடம் நெருங்கி வந்து, அனு இன்னைக்கு என்ன ஏதும் சொல்ல மாட்டியே என்று அவன் கேட்கவும், என்ன சொல்ல போறேன் இன்னைக்கு உங்களையே? இன்னைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு இவ்வளோ தூரம் தைரியத்தையும் ஒரு பாசத்தையும் என் மேலே காமிக்கிறப்ப நான் ஏதாச்சும் உங்களை சொல்லுவேனா? என்னுடைய பிரகாசுக்கு தானே நான், அதனால இன்னைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்க தாராளமா என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் என்று சொல்லி அனு சொல்லவும் அவனுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. என்னங்க லைட்டை ஆஃப் பண்ணிட்டீங்களா என்று கேட்கவும், என்னாச்சு அனு என்று கேட்டான். ஒன்னும் இல்லை, சும்மா தான் என்றார். அனு நீ சும்மா எல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே அனு என்று பிரகாஷ் சொல்லவும், அப்ப நான் எப்படி சொல்லுவேன் நீங்க நினைக்கிறீங்க என்று அனு கேட்டாள். ஏன் அதை நான் சொன்னாதான் உனக்கு புரியுமா என்று அவன் கேட்கவும், இல்ல நீங்க சொன்னாலும் புரியும், நீங்க சொல்லாட்டினாலும் புரியும், எனக்கு நல்லாவே புரியும் என்று அவள் சொல்லவும், அப்ப எதுக்கு நீ என்னை கேள்வி கேட்கிறாய் என்று பிரகாஷ் கேட்டான். கேள்வி கேட்டாதானே பதில் கிடைக்கும், அதனாலதான் கேள்வி கேட்டேன் என்று அனு சொல்லவும், அனு இப்பெல்லாம் உங்ககிட்ட பேசி என்னால சமாளிக்கவே முடியல என்று பிரகாஷ் சொல்லவும், என்னது என்ன உங்களால சமாளிக்க முடியலையா என்று அனு கேட்டாள். ஆமானு, இப்பெல்லாம் உங்ககிட்ட பேசினாலே என்னால உன்னை சமாளிக்கவே முடியல என்று அவன் சொல்லவும், அது சரி, நான் பேசினால் மட்டும்தானா உங்களுக்கு சமாளிக்க முடியலையா என்று அனு கேட்கவும், என்ன கேட்டு என்ன கேட்ட என்று அவன் கேட்க, இல்ல என்னை சமாளிக்க முடியலன்னு சொன்னீங்களே அது என்னுடைய பேச்சு மட்டும்தானா என்று அவள் கேட்கவும், அனு இப்ப நீ என்னமோ என்கிட்ட கேட்கிற, எனக்கு வேற மாதிரி தோணுது என்று அவன் சொல்லவும், இது கூட உங்களுக்கு இப்ப லேட்டா தான் புரியுமா என்று அவள் கேட்டாள். அப்படி நீ என்ன கேட்ட என்று அவன் கேட்கவும், போங்க பிரகாஷ், நான் உங்ககிட்ட ஒண்ணுமே கேட்கல, சரி எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் தூங்குறேன் என்று அனு போய் சொல்லவும், என்னது உனக்கு தூக்கம் வருதா? இதை நான் நம்பணுமா? நீ எதை என்கிட்ட போட்டு வாங்குறேன்னு எனக்கு தெரியாதா? அவ்வளவு என்ன நான் குழந்தையா என்ன என்று அவன் கேட்கவும், அப்ப எதுக்கு நான் எதுவும் பேச வந்தாலும் நீங்க எதுவும் தெரியாத மாதிரியே பேசுறீங்க என்று அனு கேட்க, நானும் சும்மா உங்ககிட்ட விளையாண்டு பார்த்தேன் அனு என்று, என்ன பேசுற என்ன கேட்கிறன்னு எனக்கு தெரியாதா என்று இருவரும் ஜாலியாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அனு என்று பிரகாஷிடம் கூப்பிடவும், சொல்லுங்க பிரகாஷ் என்று அவள் சொல்லவும், நான் நினைச்சு கூட பார்க்கல, இது நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சு இரண்டாவது நாள், நீ என் பக்கத்துல இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. ஆனா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எங்க சித்தி ஏதாச்சும் பண்ணணும்னு பார்த்தா அது எதுவுமே பண்ணலையே, அதான் ஏன்னு எனக்கு புரியல. இன்னொரு விஷயம், நான் உன்னை என்னோட பர்சனல் செக்ரட்டரியா ஆக்க போறேன்னு சொல்லவுமே அவங்க ஃபேஸ் எல்லாம் மாறினதை நீ கவனித்தியா என்று அவன் கேட்கவும், பிரகாஷ் நான் கூட கவனிச்சேன், எதுக்காக அவங்க ஃபேஸ் அப்படி ஒரு மாற்றம் வந்ததுன்னு எனக்குமே தெரியல என்று அவள் சொன்னாள். அதுதான் எனக்கும் தெரியல. ஒருவேளை காயத்ரிக்கு எனக்கு பர்சனல் செக்ரட்டரியா இருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குமோ, அதனால இப்ப அந்த இடத்துல நீ இருந்தா எதுவுமே பண்ண முடியாது, நான் உன்னை நினைக்கிறாங்களா என்று பிரகாஷ் சொல்லவும், இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நம்ம ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா இந்த விஷயத்த நம்ம காயத்ரி கிட்ட சொன்னா அவங்க இந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் சொல்லுவாங்க இல்ல, அப்ப என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் என்று இருவரும் அலமேலுவையும் காயத்ரியையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏன் அனு, நான் எங்க சித்திக்கு எல்லாமே நல்லது கெட்டது எல்லாம் தானே பண்ணிட்டு இருக்கேன், அவங்களுக்கு அவங்க பசங்களுக்குன்னு, அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு என் மேல இவ்வளோ ஒரு கோபம், இவ்வளோ ஒரு வன்மம் என்று அவன் கேட்கவும், அதுதான் பிரகாஷ் எனக்கும் புரியல. நீங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியா தான் இருக்கீங்க, நல்லா ஹெல்ப் பண்றீங்க, ஆனாலும் அவங்க ஏன் உங்களுடைய சொத்து மேலேயே ஒரு கண்ணா இருக்காங்க என்று கேட்கவும், தெரியல, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து சொத்து தான், ஆனா நான் மட்டும் வச்சுக்கலையே, அவங்களுக்கும் தானே கொடுத்தேன். இதுல அவங்க என் மேல பொறாம கொள்றதுக்கோ இல்லை வேற எதுவும் பண்றதுக்கோ ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே, ஏன் ஈக்குவலுக்கு தானே அவங்களுமே வச்சிருக்கேன், ஏன் இந்த மனுஷங்க எது கொடுத்தாலுமே அவங்களுக்கு போதுங்கிற ஒரு திருப்தியே வரமாட்டேங்குது, அதுவும் எங்க சித்திக்கு அது வரவே மாட்டேங்குது என்று பிரகாஷ் கவலையாக சொன்னான். சரி விடுங்க பிரகாஷ், எதுக்கு இந்த நேரத்தில் அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கணும் என்று சொல்லவும், அப்படியா, அப்ப நம்ம வேற என்ன பேசுறது என்று பிரகாஷ் கேட்கவும், ஏன் இன்னைக்கு வேற என்ன பேச போறீங்கன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா என்று அவள் கேட்கவும், நீ அப்பையிலேருந்து உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு முடியாதா அப்படின்னு தான் கேட்குற, நான் ஏதாச்சும் பண்ணா மட்டும் என்னங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்குற, அப்ப நான் என்ன பண்றது என்று சொல்லவும், உடனே அனு என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. உடனே அவனை கட்டிப்பிடித்து அவன் கன்னத்தில் முத்தமிடவும், இதுதான் உங்களை பண்ண சொன்னேன், நீங்க பண்ணவே இல்லை என்று அனு சொன்னாள். ஓ மேடம், ரொமான்டிக் மூடுக்கு மாறிட்டீங்களா என்று அவன் கேட்கவும், என்னால முடியல பிரகாஷ், இந்த மாதிரியே பேசிட்டு இருக்கிறது என்று நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா, நானும் பேசுறதுக்கு உங்க கூட தயார்தான் என்று அவள் சொல்லவும், அவனும் அனு எதிர்பார்க்காமல் இருக்கவுமே அப்படி அவளை கட்டிப்பிடித்து அவன் அவளுடைய உடல் முழுவதும் முத்தமழையை பொழிந்தான். அனு என்று கூப்பிடவும், சொல்லுங்க பிரகாஷ் என்று அவள் சொல்லவும், நம்ம கல்யாணம் பண்ணி நேத்து ஒண்ணுமே பண்ணல, அதனால இன்னைக்கு நான் உனக்கு என்ன பண்ண போறேன் தெரியுமா என்று அவன் கேட்கவும், அப்படியே அவள் மீது அவன் படர்ந்தான். அப்படி செய்யவும் அணுவுக்கு என்னமோ போலானது.
என்னன்னு வாயே திறக்க மாட்டேங்கிற என்று அவன் கேட்கவும், இப்படி என் மேல படுத்திருந்தா என்னால எப்படி வாயை திறக்க முடியும், எனக்கு என்னமோ தோணுது என்று சொல்லவும், அப்பொழுது அவன் அணுவின் மீது இருந்த ஆடைகளை ஒவ்வொன்றாக அவன் கலட்டினான். என்ன பிரகாஷ், என்ன பண்றீங்க, ஏன் எல்லாத்தையும் இப்படி ரிமூவ் பண்றீங்க என்று கேட்கும்போது, எனக்கு இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அதனால தான் இது எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அவனுடைய ஆடையுமே அவன் ரிமூவ் செய்தான். இப்படியே இருவரும் அவர்களுடைய தாமத்தியத்தை அடைவதற்கு அவர்கள் ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அவர்கள் இருவரும் அப்படியே முத்தமலையை பொழிந்து கொண்டு அனு என்று கூப்பிட்டான். இப்ப நம்ம ஆரம்பிக்கலாமா என்று அவன் கேட்கும்போது, பிரகாஷ் எனக்கு வலிக்குமுன்னு பயமா இருக்கு, ரொம்ப நாளாச்சில்ல என்று அவள் சொல்லவும், நான் தான் சொல்றேன்ல உனக்கு வலிக்காத மாதிரி நான் செய்கிறேன் என்று அவன் சொல்லவும், அவளும் சரி என்று அப்படியே அமைதியாக இருந்தாள். அவள் ஒவ்வொன்றாக பண்ண அணுவுக்கு என்னமோ ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் ஒரு பக்கம் தன்னுடைய கணவன் தன்னை ஒரு குழந்தை போல பாவிக்கிறானே நினைத்து அவள் சந்தோஷத்தில் நெளிந்தாள். அப்படியே அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போது அவன் அவளின் பெண்மையில் அவனுடைய ஆண்மையை செலுத்துவதற்கு முற்பட்டான். அப்பொழுது அனு ஆ என்று கத்தும்போது, என்ன அனு வலிக்குதா என்று அவன் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ் எனக்கு வலிக்குது என்று அவள் சொல்லவும், திரும்பவும் அவனுடைய ஆண்மையை செலுத்துவதற்கு முற்படும் போது அனு வேகமாக ஆ என்று கத்தினாள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த வேகம் அவளுக்கு இன்பத்தை கொடுக்கவும் அவள் அப்படியே அந்த இன்பத்தை அவள் அனுபவித்துக் கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் இருவருக்குமே என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு முத்தமலையே பொழிந்து கொண்டிருந்தார்கள். இப்படியே அன்று அணுவும் பிரகாசும் அவளுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் இங்கு வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு என்று பிரகாசுடைய சித்தி அலமேலும் காயத்ரியும் அவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இவர்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறார்கள்? இவர்களுடைய சதியிலிருந்து அனு எப்படி பிரகாஷிடம் சந்தோஷமாக வாழப்போகிறாள்? இவை அனைத்தையுமே நம்ம போக போக தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியே அன்று அவருடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அவர்கள் ஆரம்பித்து விட்டு ஒரு கட்டத்தில் இருவருமே, பிரகாஷ் போதும் பிரகாஷ், என்னால முடியல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என்று அனு சொல்லவும், என்னன்னு இப்பதானே ஆரம்பிச்சோம் அதுக்குள்ளாட்டிமா என்று கேட்கவும், இனிமேல் நான் எப்பவுமே உங்க கூட தானே இருக்க போறேன், போதுமே இதோட நிப்பாட்டிக்கலாம் என்று அனு சொல்லவும், சரி என்று மனைவியின் வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்லாமல் அவன் அப்படியே அவள் மேலிருந்து அப்படியே சரிந்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சந்தோஷத்தில், அனு நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ எனக்கு முழுசா மனைவி ஆயிட்ட. நான் உன்னை முதல் தடவை பண்ணும்போது என் மனசுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் இருந்தது. ஆனா இந்த கல்யாணம் நடக்குமாங்கிறது கூட எனக்கு சந்தேகமா இருந்தது. ஆனா அதை அனைத்தையுமே நம்ம தாண்டி இன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணி இன்னைக்கு உன் கூட நான் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இதுக்கப்புறமா நான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா என்னோட சித்தி இதுக்கப்புறமா என்னென்ன பண்ணுவாங்கிறது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு கட்டத்துல உனக்கும் எனக்கு சண்டை வருவதற்கு கூட இது ஒரு வாய்ப்பா அமையும். அதனால நீயும் நானும் ஒருத்தவங்க ஒருத்தவங்கள புரிந்து நடந்து கொண்டாதான் அவங்க போடுற சதி திட்டத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்மளால முடியும் என்று பிரகாஷ் சொல்லவும் அனுவும் பிரகாஷும் அவர்களுடைய வாழ்க்கையை இனிமையாக துவங்கிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று அலமேலும் காயத்ரியும் நினைக்கிறார்கள். இதற்கு பிறகு அணுவின் பிரகாஷின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று நம்மளுக்கு தெரியவில்லை. நம்ம இதை அனைத்தையுமே பொறுத்திருந்துதான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.